பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக, ஜூன் மாதத்திற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். கடந்த 5 மாதங்களும் ஆண்டவர் கிருபையாய் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி இந்த 6வது மாதத்துக்குள் பிரவேசிக்க ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் இயேசுவை போற்றிடுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 18வது அதிகாரம் 6வது வசனம். எரேமியா 18:6. இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். இந்த ஜூன் மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனம், களிமண் எப்படி ஒரு குயவன் கையில் இருக்கிறதோ அதே போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த ஜூன் மாதத்துல ஒவ்வொருவரையும் 30 நாட்களும் அவருடைய கரத்துக்குள் மறைத்து வைத்து நம்மை அவருடைய சித்தத்தின்படி உபயோகப்படுகிற ஒரு பாத்திரமாய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நம்மை அவருடைய கரத்தில் எடுத்து ஆண்டவர் பயன்படுத்துவார். ஆகவே இந்த மாதம் நமக்கு ஒரு மிகவும் ஆசீர்வாதமான ஒரு மாதம். காரணம், நம்மை அவர் தம்முடைய கையில் வைத்துக் கொள்ளுகிறார். அதே நேரத்தில் நம்மை வனைந்து அவருக்கு பிரியமான ஒரு பாத்திரமாய் பயன்படுத்த விரும்புகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், எங்களை உருவாக்குகிற தேவன் நீர் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் முழுவதுமாய் ஆண்டவருடைய கரங்களில் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, ஆண்டவரே என்னால் ஒன்றும் முடியாது, உம்மால் எல்லாம் கூடும் என்று சொல்லி ஆண்டவருடைய சித்தத்துக்கு அவருடைய கரங்களிலே நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை உருவாக்குகிற தேவனாயிருக்கிறார். யாப்போக்கு ஆற்றங்கரையிலே யாக்கோபு ஒரு நாளிலே ஆண்டவரை சந்தித்த பொழுது அவன் முழுவதுமாய் தன்னை அர்ப்பணித்தான். அவன் சொன்னான், ஆண்டவரே என்னை நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விட மாட்டேன். அப்பொழுதுதான் கர்த்தர் அவனை உருவாக்க ஆரம்பித்தார். யாக்கோபை அவர் இஸ்ரவேலாய் உருவாக்கி அவர் பயன்படுத்த ஆரம்பித்தார். இந்த காலை வேளையில நம்மையும் கூட ஆண்டவர் உருவாக்குகிற தேவனாயிருக்கிறார். அவருடைய கரத்திலே நாம் களிமண்ணாக ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்முடைய பரமக்குயவன். அவருடைய சித்தத்தின்படி நம்மை வனைந்து அவருக்கு பிரியமான பாத்திரமாய் நம்மை ஆண்டவர் மாற்றுவார். ரோமர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்திற்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மண்ணின் மேல் அந்த குயவனுக்கு அதிகாரம் இருக்கிறது. அவருடைய கரத்திலே ஒரு களிமண்ணாய் நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் சித்தமான பாத்திரமாய் நம்மை வனைந்து விடுவார். நம்மை முழுவதுமாய் அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை கனத்துக்குரிய ஒரு பாத்திரமாய், மேன்மையான ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் ஆண்டவர் நம்மை வனைந்து பயன்படுத்துவார். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். இங்கே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இவைகளை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு லாபமாய் தோன்றுகிற யாவற்றையும் நான் நஷ்டம் என்று விட்டுவிடும் பொழுது, ஆண்டவருடைய சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவருடைய கரத்திலே ஒரு களிமண்ணாக ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி என்னை வனைந்து பயன்படுத்தும் என்று சொல்லும் பொழுது, நம்மை ஆண்டவருடைய கரத்திலே கொடுக்கும் பொழுது அவர் நம்மை சுத்திகரிக்கிறார், பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரமாய் மாற்றுகிறார், எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் மாற்றுகிறார். பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு பாத்திரம் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் இந்த காலை வேளையில இந்த மாதத்துல நம்மை வனைந்து ஆண்டவர் உபயோகப்படுத்த விரும்புகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் அவருடைய கரத்தில் இருக்கும் பொழுது அலங்காரமான ஒரு கிரீடமாய் நம்மை ஆண்டவர் அலங்கரிப்பார். மாத்திரமல்ல, நம்மை பயன்படுத்துவார், நம்மை உருவாக்குவார். தேவனுடைய கரத்திலே ஒரு ராஜமுடியாய் ராஜ கிரீடமாய் நம்மை ஆண்டவர் உருவாக்கி பயன்படுத்துவார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் முழுவதுமாய் ஆண்டவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். இந்த ஜூன் மாதத்திலே ஆண்டவரே, நான் ஒரு களிமண்ணாய் உம்முடைய கரத்திலே என்னை ஒப்புவிக்கிறேன், நீர் என்னை பயன்படுத்தும் என்று சொல்லும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம்மை அவருக்கு பிரியமான பாத்திரமாய் அவர் உருவாக்கி பயன்படுத்துவார். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் தம்முடைய சத்துவத்தினால வல்லமையினால் நம்மை நிரப்பி அவருக்கு பிரியமான ஒரு பாத்திரமாய், கனத்துக்குரிய பாத்திரமாய், பரிசுத்தமான ஒரு பாத்திரமாய் நம்மை உருவாக்கி நம்மை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி அவருடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துவார். இந்த காலை வேளையிலே நாம் அவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். சீஷர்களை துன்புறுத்தி கொண்டிருந்த சவுலை ஆண்டவர் சந்தித்த பொழுது அவனை குறித்து அனனியா தீர்க்கதரிசியிடத்தில் ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், இவன் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொன்னார். இவன் புறஜாதிகளுக்கு ஆண்டவருடைய நாமத்தை அறிவிக்கும்படி நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று ஆண்டவர் அன்றைக்கு பவுலை பார்த்து சொன்னார். இந்த காலை வேளையில நம்மையும் ஆண்டவர் அவருடைய கரத்திலே கொடுக்கும் பொழுது நம்முடைய பழைய வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி நம்மை ஒரு புதிய மனிதனாய் அவருடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துவார். எப்படி யாக்கோபை ஆண்டவர் இஸ்ரவேலாய் உருவாக்கி பயன்படுத்தினாரோ, ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் பயன்படுத்தினாரோ, அதே போல இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரையும் இந்த மாதத்திலே கனத்துக்குரிய பாத்திரமாய் அவருடைய கரத்தினாலே உருவாக்கி அவர் பயன்படுத்துவார். அவர் நம்மை உருவாக்கும் வரையிலும் ஒருபோதும் நம்மை கீழே விட மாட்டார். அவருடைய கரத்துக்குள் வைத்துக் கொள்ளுவார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜூன் மாதத்தின் முதல் நாளிலே இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்திற்காக நன்றி. இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறீர். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். ஆகவே நான் எனக்கு பிரியமான பாத்திரமாய் உங்களை வனையும் வரையிலும் உங்களை கைவிடவே மாட்டேன். உங்களை பரிசுத்தமான ஒரு பாத்திரமாய், கனத்துக்குரிய பாத்திரமாய், சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரமாய், எந்த நற்கிரியையும் செய்வதற்கு ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு பாத்திரமாய் உங்களை நான் பயன்படுத்துவேன். உங்கள் மூலம் அநேக நற்கிரியைகள் வெளிப்படும். உங்களை அலங்காரமான கிரீடமாய், ராஜ முடியாய் என்னுடைய கரத்தில் வைத்து நான் பயன்படுத்துவேன். என்னுடைய சத்துவத்தையும் வல்லமையும் கொடுத்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த காலை வேளையில நீ சொல்லுகிறபடியினாலும் உமக்கு நன்றி. இந்த 30 நாட்களும் இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கரத்துக்குள்ளே எங்களை நீர் வைத்துக் கொள்ளப் போகிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.